வணக்கம். ஒட்டுமொத்த நாடே எதிர்நோக்கியிருந்த வழக்குல தீர்ப்பு கிடைச்சிருக்கு. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல தொடர்புடைய 9 பேருக்கும் வாழ்நாள் சிறை தண்டனை உறுதி செய்திருக்கிறது கோயம்புத்தூர் மகளிர் நீதிமன்றம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கொண்டாடத்தக்க, வரவேற்கத்தக்க, ஆறுதல் அடையத்தக்க ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2009ஆம் ஆண்டு நடந்த கொடூரம், அதாவது ஒரு ஒளி நாடாவை கேட்டிருக்கலாம், ஒரு தங்கச்சியோட ஒளி நாடா. அந்த தங்கச்சி வந்து அதுல கதறுவா, அண்ணா அடிக்காதீங்கண்ணா, அண்ணா அடிக்காதீங்கண்ணா, நான் ட்ரெஸ்ஸை கலட்டுறேன்னா அடிக்காதீங்கண்ணா அப்படின்னு. ஒரு பெண் பிள்ளைய வந்து கடத்தி கொண்டு போய் அவளை வந்து பாலியல் வன்கொடுமை செய்ய முற்பட்டு அவ ஆடையை கழட்ட மாட்டேங்கிறான்னு பெல்ட்டை கழட்டி அடிச்சு துன்புறுத்தி அவ கதறா. தன்னை வன்கொடுமை செய்ய முற்படுறவனையும் அண்ணான்னு விழிச்சு அவ கதற அந்த அந்த கதறல், அந்த ஓலம், அந்த அழுகுரல், அந்த விம்மல் வந்து இப்போதும் காதுகளில் ஒளிச்ச வண்ணம் இருக்கும். அந்த வன்கொடுமை வழக்குல தொடர்புடைய 9 பேர் வந்து இன்னைக்கு வந்து வெளியே வர முடியாது, வாழ்நாள் முழுமைக்கும் சிறை தண்டனை அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. மன அமைதியை, ஒரு மனநிறைவை கொடுக்கத்தக்க ஒரு தீர்ப்பு. 2019 நடந்து 2025 6 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 6 ஆண்டுகள் ஆனாலும் குறைந்தபட்சம் இப்போதாவது இந்த நீதி கிடைச்சிச்சே அப்படின்னு நமக்கு வந்து பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. 2019 அதிமுக அரசு தான் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து யார் இதெல்லாம் பண்ணா, இந்த திருநாவுக்கரசு யாரு, இந்த அருளானந்தம் யாரு, அந்த 9 பேர் யாருன்னு பார்த்தா எல்லாமே அதிமுகவோட பின்புலம் கொண்டவங்க. குறிப்பா வந்து அந்த அருளானந்தங்கிறவன்லாம் அதிமுகவோட வந்து பொறுப்பாளர், பிறகுதான் கட்சியை விட்டு நீக்கப்படுறான். அதே போல இது தொடர்புடைய பார் நாகராஜன் ஒருத்தன். இது எல்லாமே அதிமுகவோட நெருக்கமான புள்ளிகள், அதிமுகவோட பின்புலம் கொண்ட ஆட்கள் தான். அன்னைக்கு அதிமுக வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்குங்கிற துணிவுல தான், அந்த அதிகார திமிர்ல தான் இந்த கொடூரங்களை, இந்த பாலியல் வன்கொடுமையை பண்றாங்க. பெண் பிள்ளைகளை வந்து ஏமாத்தி அழைச்சிட்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யறது, அதை படம் பிடிச்சு காணொலியா வச்சுக்கிட்டு அதை காட்டி மிரட்டி மிரட்டி காட்டி மிரட்டி திரும்ப திரும்ப வன்கொடுமை செய்யறது, மிரட்டி பணம் பறிக்கிறது, இப்படி நூத்துக்கணக்கான பெண் பிள்ளைகளை வந்து கொடுமைக்கு உள்ளாகியிருக்காங்க. அதுல ஒரு சிலர் வந்து இந்த கொடுமையை வெளியே சொல்ல முடியாது, மனம் தாழாது தற்கொலை செய்து கொண்ட செய்தியும் இருக்குது. இப்படி நூத்துக்கணக்கான பெண் பிள்ளைகளை எந்த துணிவுல, இங்க வந்து சட்டம்னு ஒன்று இருக்கு, நீதிமன்றம்னு ஒன்று இருக்கு, காவல் நிலையம் ஒன்று இருக்கு, எல்லாமே இருக்குது. ஆனா எந்த துணிவுல இவங்க எல்லாம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக வந்து ஆட்சியில் இருந்துச்சு, அதிகாரத்தோட நெருக்கத்துல இருந்தாங்க, அந்த துணிவுல தான் அதை பண்ணாங்க.
அவங்க துணிவுக்கு சற்றும் குறைவில்லாதது போல அன்றைக்கு அதிமுக அரசில் தொடர்புடைய ஆட்களை வந்து காப்பாற்ற தான் முயற்சி பண்ணுச்சு. ஒரு பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க, யார் கொடுக்குறா அப்படின்னு அன்னைக்கு கோயம்புத்தூர் எஸ்பியா இருந்த பாண்டியராஜன் ஒருத்தர் வந்து அந்த புகார்தாரர், பாதிக்கப்பட்ட பெண்ணு, அது ஆண் கூட கிடையாது, பெண்ணு, ஒரு பாதிக்கப்பட்டவங்க. ஒரு வழக்குல வந்து ஒரு பாதிக்கப்பட்ட ஆண்னாலே இந்த விவரங்களை வெளில சொல்லக்கூடாதுன்னா, இல்ல பாதிக்கப்பட்ட போது பெண்ணு. இன்னைக்கு எப்படி அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட அந்த விவரங்கள் வெளில வந்துச்சோ, அதே போல அதிமுக ஆட்சி காலத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணின் விவரங்கள் வெளில வருது. அதுல பாதிக்கப்பட்ட பெண்ணோட சகோதரர் வந்து இந்த பாலியல் குற்றவாளிகள் எல்லாம் தாக்கப்படுறாங்க. முழுக்க முழுக்க அதிகார வர்க்கம் அன்றைக்கு ஆண்ட அதிமுக அரசு முழுக்க முழுக்க இந்த வன்கொடுமை குற்றவாளிகளை காப்பாற்றவும், இதில் தொடர்புடைய பாதிக்கப்பட்ட பெண்களின் குரல் வலையை நெரிக்கவும், அவங்க வாயை மூடவும் தான் முயற்சி பண்ணுச்சு. கடைசியில எல்லாரும் போராடி ஒரு அரசியல் அழுத்தமும் நெருக்கடியும் கொடுத்த பிறகு வேறு வழியற்ற சூழல்ல வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்துறாங்க. மத்திய புலனாய்வுத்துறை வழக்குக்கு மாத்துறாங்க. அப்படி சிபிஐக்கு மாற்றப்பட்டு வழக்கு நடந்து இப்ப 6 ஆண்டுகளுக்கு பிறகு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆயுள் தண்டனை, 2 ஆயுள் தண்டனை, 3 ஆயுள் தண்டனை, அதை திருநாவுக்கரசுக்கு மட்டும் 5 ஆயுள் தண்டனை. இந்த ஜென்மத்துல வெளில வர முடியாது, முடிஞ்சு வாழ்க்கை. இது அவனுக்கு மட்டுமான தண்டனை இல்லை. பெண்ணை போக பொருளா பார்த்து அதிகார திமிர் கொண்டு, ஆணாதிக்க திமிர் கொண்டு என்ன வேணாலும் செய்யலாம்ங்கிற எண்ணத்தோடு எவனாவது பெண் பிள்ளையை நெருங்க முயற்சி பண்ணான்னா அவன் எல்லாருக்குமான பாடம், எச்சரிக்கை இந்த 9 பேருக்கான தண்டனை. இதுல வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு அறிக்கை, அதுக்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் ஒரு அறிக்கை. இந்த விவகாரத்திலையும் அரசியல், யாரு வந்து இந்த நீதியை வந்து சொந்தம் கொண்டாடுறது, யார் கிளைம் பண்ணிக்கிறது, எங்களாலதான் நீதி கிடைச்சிச்சு அப்படின்னு இவங்க, எங்களாலதான் நீதி கிடைச்சுன்னு அவங்க மாறி மாறி திமுகவும் அதிமுகவும் லாவணி கச்சேரி பாடுறாங்க, பரஸ்பரம் குற்றஞ்சாட்டி கொள்றாங்க. ஆனா இந்த வழக்குல போற்றத்தக்கவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பெண்கள் தான். எந்த பெண்கள் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த பெண்கள் கடைசி வரைக்கும் நேர்மையோடு, நெஞ்சத்தோடு, துணிவோடு, வாய்மையோடு நீதிக்கு பக்கம் நின்றுருக்காங்க. இதுல ஒட்டுமொத்தமா 48 பேர் சாட்சியங்களா விசாரிக்கப்பட்டிருக்காங்க. 48 பேர். அந்த 48 பேர்ல ஒருவர் கூட பிறல் சாட்சியாக மாறல. பிறல் சாட்சினா முதல் தடவை ஒரு கருத்தை சொல்லிட்டு பிறகு அந்த கருத்துல இருந்து மாறுபட்டா அது பிறல் சாட்சி அப்படின்னு சொல்லி அது செல்லாதது அப்படின்னு எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி இந்த 48 பேரும் தாங்கள் அளித்த சாட்சியத்திலிருந்து ஒரு இடம் கூட பிறழாம, பிறல் சாட்சியா மாறாம கடைசி வரைக்கும் உறுதியான் இருக்காங்க. இல்ல பாதிக்கப்பட்ட பெண்கள் 8 பேர் வந்து நீதிமன்றத்தோட படியேறி நேரடியா சாட்சி சொல்லியிருக்காங்க. இந்த பெண்களோட நீதி வெல்லணும், நியாயம் வெல்லணும், அந்த கொடுங்கோலர்கள் தண்டிக்கப்படுதுங்கிற அந்த விடாப்பிடியான அந்த உறுதிப்பாடும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கு ஆதரவாக எழுப்பிய குரலும், களத்துல போராடிய பொதுமக்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் அவங்களோட ஆதரவு குரலும் தான் இந்த நீதியை கிடைக்க செஞ்சிருக்கு. அவங்களுக்கான வெற்றி, அவங்களுக்கான நீதி அப்படின்னு சொல்லலாம். இதுலயும் உள்ள புகுந்துக்கிட்டு அரசியல் பண்ற வேலையை வந்து திமுகவும் அதிமுகவும் பண்ணுது. ஒரு பக்கம் திமுக எடப்பாடி பழனிசாமி வெட்கி தலை குனியணும். ஆமா, எடப்பாடி பழனிசாமி வெட்கி தலை குனியணும் தான். ஏன்னா அவர் ஆட்சி காலத்துல நடந்த கொடூரம், அவரோட காவல்துறையே வந்து நேர்மையா விசாரிச்சு இவங்க 9 பேருக்கும் தண்டனையை வாங்கி கொடுத்துருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அதுல கொஞ்சமாவது சொல்லிக்கலாம். ஆனா அன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த குற்றவாளிகள் பக்கம்னு பாதிக்கப்பட்ட பெண்களை அச்சுறுத்தி மிரட்டி அரசியல் அழுத்தம் கொடுத்து எப்படியாவது இந்த சாட்சிகளை கலைச்சிட முடியாதா, எப்படியாவது இந்த வழக்கு ஒண்ணுமே இல்லாம பண்ணிட முடியாதா, எப்படியாவது எல்லாத்தையும் கலைச்சிட முடியாதான்னு பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்காம குற்றவாளிகள் பக்கம் தான் அதிமுக அரசு நிச்சு. அதிமுக அரசு வெட்கி தலைகுனியணும் தான். ஆனா திமுக அரசுக்கு என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கிறேன். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பெண் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுற. அந்த பெண் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகு அந்த பெண்ணு போய் புகார் கொடுத்து அந்த என்ன புகார் கொடுத்தாங்களோ அந்த எஃப்ஐஆர் வந்து வெளில வருது. பாதிக்கப்பட்ட பெண்ணின் விவரங்கள் வந்து வெளில கசிவிடப்படுது. ஏன் கசிவிடப்படுதுன்னா, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள இனிமே யாரும் இதே போல பாதிக்கப்பட்டு யாரும் புகார் கொடுத்தக்கூடாது, புகார் கொடுத்தா உன்னை பற்றி தனிப்பட்ட விவரங்களை வெளில விட்டுருவேன், அவமானம் தாங்க முடியாம போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அச்சுறுத்துற விதமா தனிப்பட்ட விவரங்களை வந்து வெளில வர்றாங்க. பொள்ளாச்சி என்ன நடந்துச்சோ அன்னைக்கு அதுதான் இங்க அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள பாதிக்கப்பட்ட பெண்ணு கிடந்துச்சு. அதுல வந்து அந்த ஞானசேகரன் ஒருத்தன், இங்க திருநாவுக்கரசு, அங்க ஞானசேகரன். இந்த ஞானசேகரனுக்கு யார் நெருக்கமா இருக்கான்னா திமுகவோட அதிகார மையம். அவன் அமைச்சர் மாசு வீட்டுல போய் அவன் வந்து அமைச்சர் மாசுவோட நெருக்கமா இருக்கான். அவன் வீட்டுல அமைச்சர் மாசு போய் பிரியாணி சாப்பிட்டுருக்காரு. அது மாதிரி கட்சி நிகழ்வுகள்லாம் வந்து இவன் தான் பிரியாணி சப்ளை பண்ணியிருக்கான். எல்லாம் தெரிய வருது. அவன் அமைச்சர் மாசுவை நெருங்குறான்னா அமைச்சர் மாசுவுக்கும் ஞானசேகருக்கும் இடையே அந்த இணைப்பு பாலமா செயல்பட்டு யாரு கொண்ட ஞானசேகரனை அமைச்சர் மாசு பக்கம் நிறுத்தினது இல்ல, அமைச்சர் மாசுவுக்கும் ஞானசேகருக்கும் நேரடி தொடர்பு இருக்கா? இதே போல பல வழக்குகள் வந்து அவன் மேல நிலுவையில் இருக்கிறப்ப அவன் வந்து ஒரு குற்ற பின்பலம் கொண்டவன், அவன் வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளிங்கிறப்ப அவன் சர்வ சாதாரணமா நீதி இந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள எப்படி உழவுனான், உழவு எப்படி விட்டாங்க, காவல்துறை உளவுத்துறை என்ன பண்ணுச்சு, இது போன்ற ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. அவன் வந்து அந்த பெண்ணை வன்கொடுமை பண்ணிட்டு சார்னு ஒருத்தர்ட்ட பேசியிருக்கான். யார் அந்த சார்? தமிழ்நாடே கேட்குது. தமிழ்நாடே யார் அந்த சார்னு கேட்குது. இன்னைக்கு வரைக்கும் யாருன்னு தெரியல. அதுல வந்து ஞானசேகரனை மட்டும்தான் கைது பண்ணியிருக்காங்களே ஒழிய அதுக்கு இப்படி இருக்கக்கூடிய அதிகார புள்ளிகளையோ வலைப்பின்னலையோ ஒன்றும் பண்ணல. இது திமுக அரசோட நடவடிக்கை. அதே போல திமுகவோட ஆட்சி காலத்துல இந்த விருகம்பாக்கத்துல ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்துல வந்து கனிமொழி அம்மையார் பங்கேற்கிறாங்க, தமிழர் சங்கவாணியை பங்கேற்கிறாங்க. அதில் வந்து காவலுக்கு இருக்கிற ஒரு பெண் காவல்துறை சேர்ந்த ஒருத்தன் காவலர், அவங்க கிட்ட திமுக சேர்ந்த ரெண்டு பொறுக்கி வந்து தப்பா நடந்துக்கிறேன். தப்பா நடந்துக்கிட்ட பிறகு அவங்க அந்த அந்த இடத்தையே அழுதுறாங்க. அவங்க புகார் கொடுத்து சம்பந்தப்பட்ட ரெண்டு பொறுக்கிகளையும் கைது பண்ணாம விருகம்பாக்கம் காவல் நிலையத்துல வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க இந்த பாலியல் பொறுக்கித்தனம் பண்ணவங்கள. அதுக்கு பிறகு எல்லாரும் பேசி அழுத்தம் கொடுத்து நெருக்கடி கொடுத்த பிறகுதான் வேறு வழியற்ற சூழல்ல கைது செய்யப்பட்டு உள்ள தள்ளப்படுறாங்க ரெண்டு பொறுக்கிகளும். அப்புறம் வந்து ராஜேஷ் சாஸ் அப்படிங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரி, அவர் சக உயர் அதிகாரிகிட்ட வந்து தவறா நடந்துக்கிறார். இது அதிமுக ஆட்சி காலத்துல நடக்குது. ஆனா தீர்ப்பு வந்து திமுக ஆட்சி காலத்துல தான் வருது. திமுக ஆட்சி காலத்துல விழுப்புரத்துல 2 நீதிமன்றத்துல தீர்ப்பு வருது. அப்புறம் சென்னை உயர்நீதிமன்றத்துல தீர்ப்பு உறுதி செய்யப்படுது. ஒட்டுமொத்தமா 3 நீதிமன்றம் வந்து ராஜேஷ் சாஸ்கிற அந்த காவல்துறை உயர் அதிகாரிக்கான தண்டனையை உறுதி பண்ணுது. அவர் வந்து தண்டனை குற்றவாளி. அப்படி 3 நீதிமன்றம் உறுதிப்படுத்தியும் அந்த ராஜேஷ் சாஸை கைது பண்ணி உள்ள போடல பாலியல் சீண்டல் வழக்குல. ஏன்னா அவரும் அதிகார வர்க்கத்தோட நெருக்கமா இருந்தாங்க காரணம் தான். இதே அயோக்கியத்தனத்தை கடந்த காலத்தை செஞ்சது அதிமுக. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைங்கிறது அதிமுக ஆட்சி வந்து ஒரு சிறப்பான ஆட்சி, ஒரு நல்ல ஆட்சி அப்படின்னு சொல்ல முடியாது. அதிமுக ஆட்சியில வந்து எண்ணி சொல்லலாம், நல்ல விஷயங்கள்லாம் எண்ணி சொல்லிடலாம். அதாவது தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டது, அந்த 7.5 வந்து தனி இடஒதுக்கீட்டுல வந்து பிள்ளைகள் வந்து மருத்துவம் படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது, நவம்பர் 1 tamilnadu நாள் அறிவிச்சது அப்படின்னு ஒரு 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 7-8 எண்ணி சொல்லிடலாம். அதிமுக ஆட்சி நடந்த நல்லவைகள்னா எண்ணி சொல்லிடலாம். ஆனா கொடுமைகள்னா என்னவே வேண்டியில்லை, அவ்வளவு இருக்கு. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, கதிராமங்கலம் நெடுவாசல்ல வந்து போராட்ட களத்துல போராடியவங்க மேல வழக்கு போடப்பட்டது, அச்சுறுத்தப்பட்டது, மிரட்டப்பட்டது, அடக்குமுறை பாய்ச்சப்பட்டது, 8 வழிச்சாலை போராட்டம், அதே போல மதுவுக்கு எதிரான போராட்டம், மாநில உரிமைகள் காவு கொடுக்கப்பட்டது. இப்படி எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் நடந்த கொடுமைகளை நம்ம வரிசைப்படுத்தலாம். அந்த கொடுமைகள்ல ஒரு முதன்மையான கொடுமை அப்படின்னா அந்த பொள்ளாச்சி பாலியல் கொடுமை. அதாவது ஒரு அரசு, ஒரு அதிகார மையம், ஒரு காவல்துறைனா எல்லாரையும் கண்காணிச்சுட்டு இருக்க முடியாது, மானிட்டர் பண்ண முடியாது. அந்த குடிமக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு கண்காணிக்க முடியாது. சரிதான், அந்த வார்த்தை இருக்கிறோம். ஆனா ஒரு தவறு நடந்தா உடனே தண்டிக்கலாம், சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளலாம். ஏன்னா தமிழர் மரபுங்கிறது அறம் தான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. வந்தது சிவனே இருந்தாலும் குற்றம்னா குற்றம் தான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. இதுதான் தமிழர் மரபு, தமிழர் அறம். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரு பிறப்பால் தமிழாக பிறந்திருந்தாலும் பொள்ளாச்சியில தமிழ் பெண்களுக்கு தான் அந்த வன்கொடுமை நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஆனா நீதியின் பால் நிக்கல, நியாயத்தின் பால் நிக்கல, முழுக்க முழுக்க குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி பண்ணார். மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு திமுகவும் அதே கருமத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய மாறுபாடு இல்லை. அப்ப இந்த விவகாரத்திலையும் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ரெண்டு பேரையும் குற்றம் சாட்டி, நீ பண்ண யோக்கியதை தெரியாதா, நீ பண்ண அயோக்கியத்தனம் தெரியாதான்னு மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த வழக்குல இந்த தீர்ப்பு வர காரணம் வந்து பிறல் சாட்சியா மாறாத அந்த 48 பெண்கள், 48 பெண்கள் இந்த நீதிக்காக குரல் எழுப்பிய செயல்பாட்டாளர்கள் அவங்க தான். மற்றபடி இதுல திமுகவுக்கும் ஒண்ணும் இல்லை, அதிமுகவுக்கும் ஒரு பங்கும் இல்லை. அதிமுக பண்ணுச்சு, அன்னைக்கு கொடுமையை பண்ணுச்சு. இன்னைக்கு திமுக வேறொரு வழக்குல கொடுமையை பண்ணிக்கிட்டு இருக்கு. மாறி மாறி உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு வடிவேல் சொல்லுவார். அது மாதிரி அதிமுக பண்ற அயோக்கியத்தனங்களை திமுக சொல்லுது, திமுக பண்ற அயோக்கியத்தனங்களை அதிமுக சொல்லுது. மற்றபடி ரெண்டு பேர்ல யாரும் யோக்கியமும் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்க சளைச்சதும் இல்லை. திமுக அதிமுகவும் ஒரே குட்டல ஒரு மட்டைகள் தான்.